Hi, hello and welcome to our channel SIBI Kumar VLOGS. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மன்னை எக்ஸ்பிரஸ் மன்னார்குடியிலிருந்து சென்னை எழும்பூருக்கு இயக்கப்படும் இந்த ரயில் தனது பயணத்தை துவங்கிய போது ஒரு வழித்தடத்தில் இயங்கியது. ஆனால் தற்போது இயங்குவது மற்றொரு வழித்தடத்தில். இந்த மன்னை எக்ஸ்பிரஸ் ரயிலின் ஒரு சிறிய வரலாறை தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் நல்லா போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டின் தலைநகரான சென்னையிலிருந்து டெல்டா பகுதிகளில் ஒன்றான மன்னார்குடி வரை இயக்கப்படும் ஒரு தினசரி ரயில் தான் இந்த மன்னை எக்ஸ்பிரஸ். மன்னார்குடி திருவாரூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ரயில்வே பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட ரயில் தான் இந்த மன்னை எக்ஸ்பிரஸ். செப்டம்பர் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு இந்த ரயில் தனது பயணத்தை முதல் முறையாக துவங்குகிறது. தற்போது சென்னை எழும்பூரிலிருந்து மன்னார்குடி வரை முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர் தூரத்திற்கு இயங்கி வரும் இந்த ரயில் தனது பயணத்தை துவங்கிய போது ஒரு வழித்தடத்தில் இயங்கியிருக்கிறது. ஆனால் தற்போது இயங்குவது மற்றொரு வழித்தடம். அதற்கான காரணங்களை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். மன்னார்குடியை பொறுத்த வரைக்கும் தற்போது சென்னை, கோயம்புத்தூர், பகத்கி கோத்தி, திருப்பதி, மயிலாடுதுறை, திருச்சி போன்ற பல்வேறு பகுதிகளுக்கு நேரடி ரயில்கள் இயங்கி வருகிறது. ஆனால் மீட்டர் கேஜ் காலகட்டத்திலே மன்னார்குடியிலிருந்து ரயில் பாதை நீடாமங்கலத்திற்கு இருந்தது. அந்த காலகட்டங்களில் வெறும் பயணிகள் ரயில்கள் மட்டும்தான் மன்னார்குடியிலிருந்து நீடாமங்கலம் போன்ற பகுதிகளுக்கு இயக்கப்பட்டது. அதன் பிறகு இந்திய ரயில்வே சார்பாக பல்வேறு வழித்தடங்கள் அகல ரயில் பாதையாக மாற்றும் பணிகளானது துவங்கப்பட்டது. அதன் அடிப்படையில் தான் டெல்டா மாவட்டங்களிலும் ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட வழித்தடங்களும் குறிப்பிடப்பட்ட காலகட்டங்களில் அகல ரயில் பாதையாக மாற்றப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நீடாமங்கலத்திலிருந்து மன்னார்குடிக்கு இடைப்பட்டுள்ள இந்த பகுதி அகல ரயில் பாதையாக மாற்றப்பட்டு திறக்கப்பட்டது. அந்த காலகட்டத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட ரயில் தான் இந்த மன்னை எக்ஸ்பிரஸ். இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு இந்த ரயில் சேவை துவங்கப்படுகிறது. அப்போதைய ரயில்வே நிலைக்குழு தலைவரான திரு டி ஆர் பாலு அவர்களால், அவர்களுடைய சொந்த ஊரும் மன்னார்குடி தான், அப்போதுதான் இந்த ரயில் சேவையும் தனது பயணத்தை துவங்குகிறது. சென்னையிலிருந்து விழுப்புரம், மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர், நீடாமங்கலம் வழியாக மன்னார்குடிக்கு இந்த ரயில் தனது பயணத்தை துவங்குகிறது இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு. அந்த காலகட்டங்களில் மயிலாடுதுறையிலிருந்து திருவாரூருக்கு இடைப்பட்டுள்ள பகுதி வந்து அகல ரயில் பாதையாக மாற்றும் பணிகளானது நடைபெற்று வந்தது. தஞ்சாவூரிலிருந்து திருவாரூர் வழியாக நாகூர் செல்லும் வழித்தடம் அகல ரயில் பாதையாக இருந்தது. ஆனால் மயிலாடுதுறையிலிருந்து செல்லும் வழித்தடமானது காரைக்குடி வரை செல்லக்கூடிய வழித்தடம், அது மீட்டர் கேஜில் தான் இருந்துச்சு. இந்த காலகட்டங்களில் அகல ரயில் பாதை பணிகள் நடைபெற்று வந்ததுனால இந்த ரயில் இந்த வழித்தடத்தில் அறிமுகப்படுத்தப்படுது. ஆனால் மயிலாடுதுறையிலிருந்து மன்னார்குடிக்கு வருவதற்கு மிகவும் குறுகிய வழித்தடம் என்றால் அது இந்த திருவாரூர் வழியாக வரும் வழித்தடம் தான். ஆனால் இந்த ரயில் வந்து அப்போது அகல ரயில் பாதையாக இருந்த இந்த வழித்தடத்தின் வழியாக இயங்கி இருக்கிறது.
இந்த ரயிலை பொறுத்த வரைக்கும் இரண்டு இடங்கள்ல இன்ஜின் மாற்றப்பட்டு தான் இயக்கப்பட்டிருக்கு. மன்னார்குடியிலிருந்து வந்தவுடன் உடனடியாக நீடாமங்கலத்தில் இன்ஜினை திருப்பி மாற்ற வேண்டும். அதன் பிறகு தஞ்சாவூரிலும் மீண்டும் இன்ஜினை கழற்றி மாட்ட வேண்டும். இது போன்ற ஒரு முறையில தான் அப்போது இந்த ரயில் இயங்கி இருக்கிறது. அந்த காலகட்டங்களில் இந்த மெயின் லைன் வழித்தடம் என்பது மின்மயமாக்கப்படவில்லை. டீசல் என்ஜின் கொண்டுதான் இந்த ரயில்கள் அனைத்துமே இயங்கி இருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி பதினேழு வரை இந்த ரயில் இதே வழித்தடத்திலே தான் இயங்கி இருக்கிறது. இரண்டு இடங்கள்ல இன்ஜின் திருப்பப்பட்டு தான் இந்த ரயில் இயங்கி இருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்த ரயிலை திருவாரூர் வழியாக இயக்குவதற்கு தெற்கு ரயில்வே முடிவு செய்கிறது. அதற்கான காரணங்களையும் கூறியிருக்கிறாங்க. இரண்டு இடங்கள்ல என்ஜின் திருப்பி மாற்ற வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது மற்றும் இந்த ரயிலுக்கு டீசல் என்ஜின் கொண்டு இயக்கப்படுவதால் அதிகமான தூரம் பயணம் செய்வதால் டீசல் வந்து தேவையில்லாமல் வீணாகிறது. இது போன்ற பல்வேறு காரணங்களை வந்து அப்போது கூறியிருக்கிறாங்க. மார்ச் ஒன்று இரண்டாயிரத்தி பதினேழு அன்று மன்னார்குடியிலிருந்து சென்னை எழும்பூருக்கு செல்லும் மன்னை எக்ஸ்பிரஸ் ரயிலானது நீடாமங்கலத்திலிருந்து நேர் வழியாக திருவாரூர் வந்து அதன் பிறகு மயிலாடுதுறை வழியாக சென்னை எழும்பூருக்கு இயங்கி இருக்கிறது. இவ்வாறு தான் இந்த ரயில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு திருவாரூர் வழியாக திருப்பி விடப்பட்டிருக்கிறது. இந்த திருவாரூர் மயிலாடுதுறை இடைப்பட்டுள்ள இந்த குறுகிய பகுதி மீட்டர் கேஜ் காலமாக இருந்தபோது கம்பன் எக்ஸ்பிரஸ் ரயில் தனது பயணத்தை துவங்கியது. அப்போது காரைக்காலிலிருந்து வரும் ரயிலானது தஞ்சாவூரில் இன்ஜின் திருப்பப்பட்டுதான் மீண்டும் கும்பகோணம், மயிலாடுதுறை இந்த வழியாக சென்னை எழும்பூருக்கு இயங்கி இருக்கிறது. அதன் பிறகு அகல ரயில் பாதை பணிகள் முடிந்தவுடன் முதல் ரயிலாக கம்பன் எக்ஸ்பிரஸ் ரயிலானது திருவாரூரில் இன்ஜின் திருப்பப்பட்டு மயிலாடுதுறை வழியாக சென்னைக்கு இயங்கி இருக்கிறது. அந்த காலகட்டங்களில் ஒரு ரயில் மட்டும்தான் திருவாரூரிலிருந்து சென்னைக்கு இருந்தது. சென்னைக்கு செல்வதற்கு ஒரு இரண்டாவது ரயிலாக தான் இந்த மன்னார்குடி சென்னை எழும்பூர் மன்னை எக்ஸ்பிரஸ் ரயிலானது இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்த வழித்தடத்திற்கு வந்தது. இந்த வழித்தட மாற்றத்திற்கு கடும் எதிர்ப்புகளானதும் எழுந்திருக்கிறது. அந்த காலகட்டங்களில் தஞ்சாவூர், கும்பகோணம் போன்ற பகுதிகளிலிருந்து ஒரு குறிப்பிடப்பட்ட ரயிலான உழவன் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற ரயில் மட்டும்தான் நேரடி ரயிலாக இருந்திருக்கிறது. மற்ற ரயில்களான போட்மேல், திருச்செந்தூர் போன்ற ரயில்கள் நள்ளிரவு நேரத்தில் வருவதனால அதனால எந்த விதமான பயனுமே இல்லை அப்படிங்கிற கோரிக்கைகளை வைத்து அப்போ வந்து இதற்கு வந்து கடும் எதிர்ப்புகள் வந்து தெரிவித்திருக்கிறாங்க. ஆனால் ரயில்வே இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்த ரயிலை இந்த வழித்தடத்தில் வந்து திருப்பி இருக்கிறாங்க. இந்த முறையில தான் இந்த மன்னார்குடி சென்னை எழும்பூர் மன்னை எக்ஸ்பிரஸ் ரயில் தனது பயணத்தை முதல் முறையாக தஞ்சாவூர் வழியாக துவங்கி அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினேழில் திருவாரூர் வழியாக துவங்கி தற்போது வரை இயங்கி வருகிறது. One six one seven nine one six one eight zero என்ற எந்த எண்ணில் இந்த ரயில் தினசரி ரயிலாக இரு மார்க்கத்திலும் இயங்கி வருகிறது. திருவாரூர் மாவட்டத்தின் நீடாமங்கலம், கொரடாச்சேரி, மன்னார்குடி, திருவாரூர் போன்ற பல்வேறு பகுதிகளுக்கான ஒரு ரயிலாக தற்போது இந்த ரயில் திகழ்ந்து வருகிறது. இந்த ரயிலை பொறுத்த வரைக்கும் சென்னையிலிருந்து மன்னார்குடி வந்தவுடன் மீண்டும் இந்த ரயில் பெட்டிகள் ஒரு நாள் முழுவதும் காலியாக நிற்பதை கருத்தில் கொண்டு மன்னார்குடியிலிருந்து மயிலாடுதுறைக்கு ஒரு பயணிகள் ரயிலாக இந்த ரயிலை வந்து இயக்கிட்டு வராங்க. இதுதான் இந்த மன்னை எக்ஸ்பிரஸ் ரயிலின் ஒரு ஷார்டஸ்ட் ஹிஸ்டரி. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ அதை நான் போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங்.